Honorable members, 18 notices have also been received under Rule 267. The notices of Dr. John Brittas, Dr. Syed Nasir Hussain, Shri Akhilesh Prasad Singh, Srimati Renuka Chaudhary, Shri Manoj Kumar Jha.
துணை குடியரசுத் தலைவர் திடீரென்று பதவி விலகியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்பதை விட இது ஒரு பெரும் அரசியல் சதி என்ற ஐயம் எழுந்துள்ளது. அவராக இதை செய்யவில்லை, அவரை கட்டாயப்படுத்தி கையொப்பம் பெற்றிருக்கிறார்கள் என்று வலுவான ஐயம் எழுந்துள்ளது. எனவே இது குறித்து ஒரு விசாரணை தேவைப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகல் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும், அல்லது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலின்படி அதனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.